ஹரி ஓம் மகா காளி. சின்ன வயசுல கிராமப்புறங்கள்ல வசித்தவங்களுக்கு இப்பயும் சில நினைவுகள் மனசுல அப்படியே நிழலாடும். கிராமப்புறங்கள்ல வீடுகள் தோறும் நாய்கள் இருக்கும். அந்த நாய்கள் தான் அவர்களை பாதுகாக்கும் கவசங்கள், பாதுகாப்பு தேவதைகள். அந்த வீட்டுக்கு ஒரு ஐயனாராக, கருப்பண்ண சுவாமியாக அந்த நாய்களே போற்றப்படும். தெருநாயின்னு பேசப்பட்டாலும் சொல்லப்பட்டாலும் உண்மையில் அந்த ஒவ்வொரு நாய்களுக்கும் ஒரு முகவரி இருக்கும். இந்த நாயா அது நம்ம காத்தாயம் விட்டு நாய்ங்க, அது இது முருகையன் விட்டு நாயே என்று ஒவ்வொரு நாய்க்கும் ஒரு முகவரி இருக்கும். அந்த நாய்க்கென்று ஒரு பந்த உறவு இருக்கும். அந்த நாய் தனக்கென்று ஒரு வீடு இருக்கிறது, அங்கே நமக்கென்று உறவு இருக்கிறது, அங்கே போனால் நாம் சாப்பிடலாம், தங்கலாம் என்று அவைகளுக்கும் தெரியும். இது நம்ம வீடு, நம்ம எல்லை, இந்த வீட்டுக்கு ஒரு அந்நியன் வரான் என்று எச்சரிக்கைப்படுத்தும், அவனை நுழைய விடாமல் தடுக்கும். தன் உடைமை என்று அந்த மனையையும் அதில் வாழும் மனிதர்களையும் அந்த நாய்கள் கருதும். மனிதனுக்கும் நாய்க்குமான ஒரு ஆச்சரியமான ஒரு பந்தம், நினைவில் நீங்காத ஒரு இடம் பிடிக்கக்கூடிய ஒரு பந்தம். அந்த நாய்கள் வயோதிகத்தினால மரணத்தை தழுவுகிற போது தங்கள் குடும்பத்தில் தோன்றிய ஒரு உயிர் பிரிந்த வலி வேதனையோடு அந்த குடும்பங்கள் துடிக்கும். தெருநாய்கள் பருவந்தோறும் இணை சேர்ந்து தன் சந்ததிகளை பெருக்கும். தனக்கு சொந்தமான வீடு என்று கருதுகிற அந்த வீட்டிலோ அந்த தோட்டத்திலோ குழி பறிக்கும். அந்த குழியினுள் அந்த குட்டிகளை ஈன்றும். அல்லது அதற்கென்று பொருத்தமான சில இடங்கள், பம்பு செட்டு, இடிபாடுகளான இடங்கள், ஜனநடமாட்டம் அதிகம் ஏற்படாத இடங்கள்ல போய் தன்னுடைய குட்டிகளை ஈன்றும். அந்த குட்டிகள் கண் திறப்பதற்கு சில நாட்கள் ஆகும். ஆனால் அந்த நாய்கள் குட்டி போட்டதும் அந்த தெருக்களில் விளையாடி கொண்டிருக்கிற சிறுவர்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள்தான் அந்த செய்தியை அறிவிப்பாங்க. நம்ம சந்திர மாமா விட்டு நாய் குட்டி போட்டுடுச்சு, அஞ்சு குட்டி போட்டிருக்கு என்று அந்த குழந்தைகள் யாவருக்கும் அறிவிப்பார்கள். அந்த தாய் நாய் வெளியே சென்றிருக்கிற போது அந்த குட்டிகளை போய் பார்ப்பார்கள். கண் திறப்பதற்காக காத்திருப்பார்கள்.
அந்த குட்டிகளை பார்த்து கருப்பு குட்டி எனக்கு, சிவப்பு குட்டி உனக்கு என்று அப்போதே அந்த குட்டிகளை யாருக்கு எந்த குட்டி என்று தங்கள் வசம் படுத்திக் கொள்வார்கள். அப்படி ஒரு போட்டிகள் சிறு வயதுகளில் ஏற்படும். எத்தனை நாய்கள் குட்டி போட்டாலும் அந்த குட்டிகளை தூக்குவதற்கு யாரோ ஒருத்தர் காத்திருப்பார். யாரோ ஒருவருக்கு அந்த நாய்க்குட்டிகள் தேவைப்படும். இப்படியாக அந்த நாய்கள் இனப்பெருக்கம் செய்தாலும் ஏந்திக் கொள்வதற்கும் தாங்கிக் கொள்வதற்கும் அன்றைய ஜனங்கள் காத்திருந்தார்கள். அவர்களுக்கு அவை தேவையாக இருந்தது. எத்தனையோ வயதான வீடுகள், எத்தனையோ வயதானவர்கள் தங்களுக்கு உற்ற துணையாக இந்த நாய்களை பார்த்தார்கள். நம்ம சாப்பிடலனாலும் நம்ம வீட்டில் வளர்ப்பு ஒன்று இருக்க, அது வந்து பார்க்குமேனு தான் இந்த சோறை உழ வச்சேன்னு சொல்ற கிழவிகள் உண்டு. இப்படி எண்ணிலடங்காத நிகழ்ச்சிகளும் நினைவுகளும் தெருநாய்கள் குறித்து எண்ணுகிற போது ஏற்படச் செய்கிறது. எமக்குள் ஏற்படுகிற இந்த எண்ணமும் உணர்வுகளும் இதை கேட்கிற உங்களில் பலருக்கு ஏற்பட்டிருக்கும், அனுபவித்திருப்பீர்கள். எப்போது இந்த தெருநாய்கள் முகவரியற்ற அனாதைகளாக மாறின? எப்போது தங்களுக்கான பந்தங்களை இழந்து யாருமற்ற நிர்கதிக்கு ஆளாயின? நாய் மீது பற்று கொண்ட, நாய் வளர்க்க வேண்டும் என எண்ணுகிற, நாய்கள் நம்ம வீட்டுக்கு தேவை என்று கருதுகிற ஜனங்கள் மேலை நாட்டிலிருந்து உயர் ரகமான நாய்களுடைய வாரிசுகளை வரவழைத்து அவற்றை பல்கி பெருகி கைமாற்ற தொடங்கிய பிறகு தெருநாய்கள் என்பது தெருநாய்க்களாக முழுமையாக மாறிவிட்டது. முகவரி இழந்து நிற்கிறது. இந்த நாய்கள் ஒரு பெரும் சவாலாக மாறியிருக்கிறது, அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது. மானுட சமூகத்துக்கு பெரும் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் அவைகள் உலாவுகின்றன. இவற்றை கட்டுப்படுத்த வேண்டும் என உச்சநீதிமன்றம் ஒரு எச்சரிக்கையை தந்திருக்கிறது. இது குறித்து இருவேறு கருத்துக்கள் இந்த சமூகத்தில் விவாதத்துக்குள்ளாயிருக்கிறது. உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய மேல்தட்டு வர்க்கத்தினர் சாலையில ஒரு பொழுது நடந்து போகாமல், சைக்கிள்ல போகாமல், இருசக்கர வாகனத்தில் போகாமல், வீட்டிலிருந்து கால் எடுத்து வைத்தால் காரில் போகக்கூடிய நிலையில் இருப்போர் கருணை மனம் கொண்டு கண்ணீர் சிந்துகிறார்கள். அன்றாடம் ஜீவிதத்துக்காக அனுதினமும் தலையில ஏதோ ஒரு சுமை கூடையை தூக்கி கொண்டு அல்லது சைக்கிளில் போகக்கூடிய சாமானிய மானுடர்கள், வயதானவர்கள், இரவு ஏழு மணி ஆயிட்டுனா ஐயோ அந்த தெருவில் நாய் இருக்குமங்க, எப்படி போகிறது, ஐயோ அங்கே இப்போ படு மோசங்க, ஒரே நேர இடத்துல பத்து நாய் படுத்திருக்கும், விரட்டுனுச்சுன்னா முடியாது, அது கிடக்குது போங்க நாளைக்கு பார்த்துக்கலாம் என்று கிராமங்களில் இன்றைக்கு பேசும்படி இருக்கிறது.
நாய்களால் பாதிக்கப்படக்கூடிய நிலையும் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. இந்தியா முழுமைக்கும் இந்த நாய்கள் கடித்து குதறி மரணித்த குழந்தைகளுடைய எண்ணிக்கை கணிசமானவைகளாக மாறி இருக்கிறது. இப்போ அரசாங்கம் வந்து இதில் விழிப்படைய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஒரு காலத்தில் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வரை நாய் பிடிக்கிற வண்டின்னு நகராட்சிகள் தோறும் இருக்கும். அதை வந்து ஒரு நாள் திடீர்னு அறிவிப்பு செய்துவிட்டு, உங்களுடைய வளர்ப்பு நாயின்னா நீங்கள் வந்து அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும், கழுத்தில் ஒரு பட்டி கட்டுவாங்க, அப்படி இல்லாத நாய்களை நாங்கள் பிடித்து விடுவோம்னு அறிவித்து அது மாதிரி சுருக்கு கயிறு போட்டு பிடிப்பாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப கொடுமையாக இருக்கும். அதை வந்து மனிதாபிமானவாதிகள் ரொம்ப போராட்டம் செய்து அத்தகைய நடைமுறையை முழுமையாக நீக்கிட்டாங்க. இப்போ இந்த நாய்களை கட்டுப்படுத்துவதற்கென்று முறையான நடைமுறைகள் சரியாக இல்லை. ஆனால் இந்த நாய்களிடம் ஒரு விதமான வைரஸ், ஆபத்தை விளைவிக்கும் வைரஸ் இருக்கிறது. அந்த நாய்கள் கடித்து விட்டதுன்னா அந்த கடி வாங்கியவருடைய வாழ்க்கை வந்து பெரும் பாதிப்பை சந்திக்குது, மரணம் கூட நேருகிறது. இதே கிராமப்புறங்களில் இப்படி செல்லமாக பந்தமாக வளர்க்கப்படுகிற நாய் வந்து கோடை காலங்களில் சில சில நேரங்களில் வந்து வெறி பிடித்த நாயாக மாறிவிடும். அதுக்கு பேர் வெறி நாயின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலர் வந்து பைத்தியம் பிடிச்சிட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியான அந்த நாய் வந்து போகிறவங்க வரவங்களை வந்து வேட்டியை பிடிச்சி இழுக்குது, கடிக்குது, பழகியவர்களே கடிக்கிறது அப்படின்னு வந்துட்டுன்னா ஊரார் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் தடிகம்பு எடுத்துக்கொண்டு வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் வீட்டை அடைத்து கொண்டு உள்ளே இருப்பார்கள். அந்த நாயை விரட்டி அடித்தே கொன்று விடுவார்கள். அதுக்கப்புறம் அதை ஆழமாக குழி தோண்டி புதைத்து விடுவாங்க. அப்படி இந்த நாய்கள் மீது பாசத்தோடு வாழ்ந்த அந்த கிராமப்புறங்கள்லேயே அந்த நாய்கள் வந்து தடம் மாறிவிட்டதென்றால் அதை உயிரோடு வைக்கிறது இல்லை. ஆனால் இன்றைக்கு வந்து அப்படியான ஒரு விஷயங்களுக்கு வந்து சட்ட ரீதியான சில பல நெருக்கடிகள் இருக்கிறதுனால அப்படியெல்லாம் கொன்று விட முடியாது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துவது நிஜம். அது சாமானியர்களுக்கு ஏற்படுகிறது, அடித்தட்டில் ஏற்படுகிறது. அந்த பாதிப்புக்கு என்ன தீர்வு? இது எதுவுமே நீ செய்யாதே என்று சொல்பவர்கள் வளமான வாழ்வியலோடு இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் வளர்க்கிற நாய் எதுவும் நாட்டு நாய் கிடையாது, தெருநாய் கிடையாது. இந்த தீர்வுக்கு ஏதோ ஒரு முறையில் அவங்க ஒத்துழைக்கணும். இல்லைங்க, எங்கள் வீட்டில் எல்லாம் ஃபாரின் பிரீடு தான், இன்னையிலிருந்து நான் நாட்டு நாய் மீது அதீத பாசமும் பற்றும் கொண்டு விட்டேன், இந்த ஃபாரின் பிரீடை வந்து முற்றிலும் நீங்கள் வந்து இந்தியா முழுவதும் தடை பண்ணுங்க, இனிமே ஃபாரின் பிரீடை யாரும் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க, நாட்டு நாயை நாங்கள் எல்லாரும் எடுத்துக்கிறோம் என்று அவர்களாக முன்வர முடியுமா? முடியாது. ஏன்னா அதில் பல கோடி வணிகம் நடக்கிறது. ஒரு காலத்தில் விலையில்லா பொருளாக, விலையில்லா ஒரு ஜீவனாக விளங்கிய அந்த தெருநாய்க்கள் உதாசீனப்படுத்தப்பட்டு வேறு ரக நாய்கள் உள்ளே வருவதன் மூலம் பெருமிதமான வணிகம் அங்கே விளைந்தோடி நிற்கிறது. பலருடைய ஜீவாதாரமாக அது இன்றைக்கு மாறி இருக்கிறது. அதனால இந்த நாட்டு நாய்க்கென்று எந்த விதமான மோகமும் இல்லை. எங்கள் வீட்டில் நாட்டு நாய் ஒரு நாலஞ்சு குட்டி போட்டிருக்குங்க, உங்களுக்கு வேணுமான்னு கேட்டால் கூட ஐயோ அது வேணான்னு சொல்லக்கூடிய நிலைக்கு ஜனங்கள் இருக்கிறார்கள். எங்கள் வீட்டில் ஒரு விலை உயர்ந்த ரகம் குட்டி போட்டிருக்கு அப்படின்னா நாய் வளர்க்கணும்னு நினைக்காதவங்க கூட அது ரொம்ப விலையான பொருளாக அப்போ கொடுங்கன்னு கேட்கக்கூடிய நிலை இருக்கிறது. இத்தகைய சூழல்ல நாம் உணர்ச்சி வசப்படுவதற்கு மாறாக கள நிலவரத்தையும் கள சூழலையும் கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் தந்திருக்கிற அந்த எச்சரிக்கையும் அதனுடைய வழிகாட்டுதல்களையும் பின்பற்றி சமூக ஜனங்களுடைய பாதுகாப்புக்கான நடைமுறைகளை நாம் செயல்படுத்துவது மிக அவசியம். இது மட்டுமல்ல, நம்முடைய அடுத்த ஒரு இருபது முப்பது ஆண்டுகளில் அடுத்தடுத்து சில பல உயிரினங்களால் மானுட சமூகம் பெரும் நெருக்கடிக்கு ஆளாகும் என்று அடியேன் அனுமானிக்கிறேன். நம்முடைய வனப்பகுதியை வந்து சரிவர கையாள முடியல. வனப்பகுதி வனச்சூழல் வந்து நாளுக்கு நாள் அழிவையும் அதனுடைய இடத்தை இழந்து கொண்டும் வருகிறது. அதில் ஜனங்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இன்னும் ஏற்படலை. ஒரு உயிரை மற்றொரு உயிர் உண்டு புசித்து வாழ வேண்டும் என்கிற இயற்கையினுடைய சங்கிலி பிணைப்புல நம்ம இஷ்டத்துக்கு போய் ஏதோ ஒன்று கத்திரி போடுறோம். அப்போ மற்றொன்று வீங்கி பெருத்து வளர்கிறது, புற்றுநோய் கட்டி போல. வனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த குரங்குகள் இன்றைக்கு நகர்ப்புறங்களை நோக்கி வந்து பல்கி பெருகி இருக்கின்றன. வடநாட்டில் இதனுடைய ஆதிக்கம் மிக அதிகம். ஆனால் இறையியல் சார்ந்த நம்பிக்கைகள் அதோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால ஒரு பெரிய அதிரடி நடவடிக்கைகள் செய்ய முடியல. அங்கேயும் இப்போ நாய் வண்டி மாதிரி குரங்கு வண்டிகள் வைத்து குரங்குகளை பிடித்து கொண்டு போய் வனப்பகுதிகளில் விடுகிறார்கள். இப்போ நம்ம ஊரில் சோளிங்கர்னு ஒரு பகுதி இருக்குது. நீங்கள் நிம்மதியாக மலைக்கு ஏறிட்டு திரும்ப வர முடியாது. இத்தனைக்கும் நம்ம கூண்டு மாதிரி ஒரு பாவம்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க ஜனங்களை பாதுகாப்பதற்கு. பெண்கள் தலையில் பூ வைக்க முடியாது, கையில் ஒரு பை வைத்து கொள்ள முடியாது.
கீழேயே கம்பு கொடுப்பாங்க. அந்த கம்பை பிடுங்கும் வல்லமையோடு அந்த குரங்குகள் இருக்கின்றன. இப்போ நாய் எப்படியோ அதை போல குரங்குகள் கடித்து மாண்ட குழந்தைகள் வடநாட்டில் உண்டு. இப்போ இந்த குரங்குகள் எங்கேயோ மலை சார்ந்த பகுதிகளில் தான் இருக்கும்னு நினைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் சென்னையினுடைய வெளிவட்டார பகுதிகளில் தென்படுவதை பார்க்கிற இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி வரும். மானுடங்க மானுட சமூகம் நெருங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற நகர்ப்புறங்களில் அவைகளும் வந்து குடியேறக்கூடிய வாய்ப்பு எதிர்காலங்களில் ஏற்படும். அப்போ எதுவும் செய்ய முடியாது. ஒரு துணி காய வைக்க முடியாது, தானியம் காய வைக்க முடியாது. அவைகளால் ஒரு பெரிய நெருக்கடிகள் எதிர்காலத்தில் ஏற்படலாம். அது மாதிரி இந்த வனம் சார்ந்த விஷயம் வந்து நமக்கு மாறியதனுடைய விளைவு, மயில்கள் இருக்க, அது தேசிய பறவை, அது வந்து வனச்சட்டத்தினுடைய அதீத பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு பறவை. ஒரு காலத்தில் நான் ரொம்ப சிறு வயதுகளில் அறிந்திருக்கிற அது திருநெல்வேலி மாவட்டங்களில் கணிசமாக இருக்கும் என்று. இப்போ வந்து சோழ தேசத்தில் திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில், வயல் பகுதிகளில் இன்றைக்கு மயில்கள் உலாவுகின்றன. எப்படிரா இங்கே மயில் வந்ததுன்னு அந்த விவசாயிகள் வியந்து பார்க்கிறார்கள். நெல் பயிரிடக்கூடிய இந்த விவசாயிகளுக்கு ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த மயில்கள் பெரும் அச்சுறுத்தலாக மாறிவிடும். அன்றைக்கு விவசாயிகள் சாலை போராட்டம் பண்ணுவான், இது மாதிரி இருக்குது, எங்களுடைய விளைநிலங்கள் பாழ்படுகின்றன, விளைச்சல் பாதிக்கிறது, சேதாரம் நடக்கிறது, மயில்னால் ஏற்பட்ட பாதிப்புக்கு இழப்பீடு கொடுன்னு கேட்கக்கூடிய காலம் எதிர்காலத்தில் வரும். இது மாதிரி சில நூதன நடவடிக்கைகளை இந்த சமூகம் எதிர்கொள்கிறது. இப்படி நிறைய நுணுக்கமாக பார்க்கலாம். ஆப்பிரிக்காவிலிருந்து கப்பல் மார்க்கமாக சரக்கு கப்பல்களின் மூலம் அப்படியே ஒட்டி கொண்டு வந்த ஒரு வகையான நத்தைகள் இன்றைக்கு பல்கி பெருகி இருக்கிறது. நகர்ப்புறங்களில் சென்னையினுடைய அவுட்டரில் பூந்தமல்லி இந்த மாதிரி சில பகுதிகள் இருக்க, அங்கே இருக்கக்கூடிய சில வீடுகளில் மழைக்காலங்களில் செவுரு முழுதும் பல்லாயிரக்கணக்கான நத்தைகள் அப்படியே ஒட்டிய நிலையில் இருக்குது. அவங்க சொல்கிறாங்க, என்ன மருந்து அடித்து எதுவும் போக மாட்டேங்குதுங்க, இதோட வாழ வாழ பழகிக்கிட்டோங்கிறாங்க. இப்படி நடைமுறையில் சில பல சங்கடங்கள் ஏற்படும் போது நாம் அறிவுபூர்வமான முடிவுகளை ஒற்றுக்கொள்ள வேண்டும், அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுவது நமக்கு வந்து பாதகமான முடிவுகளை தரும். அதுலேயும் இந்த சினிமா நடிகர்கள், திரைத்துறை சார்ந்த பிரபலங்கள் அப்படியே நீலிக்கண்ணீர் வடித்து வீடியோக்கள் வெளியிடுகிறார்கள்.
அவன் வீட்டில் ஏதாவது ஒரு நாட்டு நாய் இருக்கா என்று கேட்கணும். அவனுடைய வாழ்வியல்ல அவன் என்றைக்காவது பத்து நாய் படுத்திருக்கிற ரோட்டில் நடந்து போகக்கூடிய வாய்ப்பு உடையவனா அப்படின்னு கேட்கணும். ரெண்டும் இல்லாத அவன் யாரோ படட்டும் யாருக்கோ உரியது என்று எண்ணுவது போல் பேசுதல் இயல்பு, பேசுதல் கூடாது. ஹரி ஓம் மகா காளி.